அலுவலகத்துக்கு கிளம்ப பிளாட்டை விட்டு வெளியே வந்து கீழ்த்தளத்தில் நிறுத்தி வைத்திருந்த மோட்டார் சைக்கிளை எடுக்கும்போது எதிரில் மிஸ்ஸஸ் பரிமளம் ராமச்சந்திரன் தன் தோள் பையுடன் காரில் ஏறுவதை பார்த்தான். சற்று ஒதுங்கி நிறுத்தினான். காரில் ஏறப் போகும்போது திரும்பி பார்த்தவள் இவன் வண்டியுடன் நிற்பதை பார்த்துவிட்டு அப்படியே இறங்கி வந்து, வாழ்த்துக்கள் சார், உங்க மனைவி எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்காங்க. முகத்தில் மெல்லிய புன்சிரிப்பை காட்டினான். ஓகே, அப்புறம் பார்க்கலாம் சொல்லியபடியே காரில் ஏறிக்கொண்டாள். ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது பரிமளா ராமச்சந்திரன் இப்படி இறங்கி வந்து தன்னிடம் பேசிவிட்டு செல்வது. அவர்களை பொறுத்தவரை தான் பதவியில் இருப்பதும் அதே தோரணையுடனே வீட்டுக்கு வருவதும் இதனால் அக்கம் பக்கம் பெண்களுடன் பேசுவது தனக்கு கௌரவ குறைச்சல் என்று நினைக்கும் ரகம். இவன் மனைவியே 2-3 முறை நேரடியாக இவளிடம் வாங்கி கட்டி அனுபவித்திருக்கிறாள். அன்று அவள் அலுவலகத்திலிருந்து வர லேட்டாகிவிடும் என்பது தெரிந்துவிட்டதால் குழந்தைகள் பள்ளி விட்டு வந்து வீட்டு வாசலில் நின்று கொண்டிருப்பார்கள். அதனால் எதிர்த்த பிளாட் வீடு மிஸ்ஸஸ் பரிமளாவுடையது என்பதால் அவர்களுக்கு போன் செய்து விஷயத்தை சொல்வதற்குள், இது என்ன நியூசன்ஸா இருக்கு, எனக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அது மட்டும் இல்லை, இனிமே இந்த மாதிரி வீட்டு சமாச்சாரத்துக்கெல்லாம் எனக்கு போன் பண்ணக்கூடாது என்று சொல்லிவிட்டாள். பிறகு அடுத்த வீட்டு பெண்ணிடம் போன் செய்து அவள் குழந்தைகள் இருவரையும் உள் அழைத்து இவள் வரும் வரை உட்கார வைத்துக் கொண்டாள். அதன் பின் இவளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் ஒரு வாரம் இருந்து இவன் ஒருவனே குழந்தைகளை பார்த்து கொண்டு மருத்துவமனைக்கும் ஓடி அவளை கவனித்துக் கொண்டு எப்படியோ சிரமப்பட்டு வீட்டுக்கு கூட்டி வந்தான். அதிலிருந்து வேலைக்கு போவதையும் நிறுத்திவிட்டாள். வருமானம் குறைந்தாலும் ஒரு நிம்மதி வந்து சேர்ந்திருந்தது அந்த குடும்பத்துக்குள். எதிரில்தான் அவள் வசித்தாலும் இதுவரை என்ன ஆச்சு என்று கேட்டதில்லை. சில நேரங்களில் எதிரெதிரே சந்தித்துக் கொண்டாலும் பேசாமல் தான் சென்றிருக்கிறாள். இன்று அதிசயமாக அவளே வந்து பேசிவிட்டு போகிறாள். அலுவலகத்திலும் அன்று ஆச்சரியகரமான விஷயம் நடந்தது. அவனை வம்படியாக ஏதேனும் ஒரு குறை சொல்லி திட்டிக்கொண்டே இருந்த மேலாளர் பரமசிவம் அவனை அழைத்து அன்பொழுக பேசினார். நான் திட்டினதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, உங்க நன்மைக்கு தான் செஞ்சேன். சிரிப்பு வந்தது. வெற்று மனிதனின் பொறாமை குணத்தால் இவர் பலமுறை தன்னிடம் சீண்டியதையும் இவன் ஒரு சில கதைகளும் கவிதைகளும் பத்திரிகையில் வந்துவிட்டது என்று அலுவலகத்தில் காண்பித்த போது இவர் இதென்ன ஆபீஸா இல்ல கதை எழுதுற மடமா, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது முகத்தில் அடித்தாற் போல் பல பேர் முன்னால் சொல்லிவிட்டு சென்றவர். இவன் முகம் கருத்து தலை குனிந்த போது, விடுப்பா, அந்த ஆளு எப்பவும் இப்படித்தான், அடுத்தவன் நல்லா இருந்தா பொறுக்காது, கண்டுக்காத மனம் தேற்றினார்கள் அருகில் இருந்தவர்கள். இவன் மேஜைக்கு அலுவலகத்தில் இருந்தவர்கள் தேடி தேடி வந்து பேசிவிட்டு சென்றார்கள். இவனிடம் அதிகமாக பழக்கம் வைத்துக் கொள்ளாத டெஸ்பாச் காமேஸ்வரன் கூட வலிய வந்து பேசினார். இவர் வேறொருவரிடம் தன்னை வர்ண தீட்டை சொல்லி மட்டம் தட்டி பேசியதை அவர் வந்து இவனிடம் சொன்னதும் ஞாபகம் வந்தது. சிரிப்புத்தான் வந்தது.
5 மணி வரை இப்படி விசாரிப்புகள் வந்து போய்க் கொண்டிருக்க மாலை அனைவரும் போன பின்னால் இவனுடனே 4 வருடங்களாக பணி செய்த உதவியாளர் முருகேசன் தயங்கி தயங்கி வந்தார். சார், மனசு சங்கடமா இருக்கு, நீங்க நாளையிலிருந்து இங்க வரமாட்டீங்கன்னு நினைக்கிறப்போ. எனக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்கு சர்வீஸ் முடிய. உங்களை மாதிரி ஒருத்தர் இங்க இருந்தா எனக்கு ஓய்வு வரப்போ என்னென்ன செய்யணும்னு சொல்லி தரத்துக்கும் செஞ்சு கொடுக்கறதுக்கும் நீங்க இருக்கீங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். இப்போ கண் கலங்கியது. அவரின் தோளை பற்றி தேற்றினார். இங்க பாருங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்னைய விட நல்ல ஆளு இங்க வருவாரு, நீங்க வீணா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அலுவலகம் அவனை அன்று மாலை மொத்தமாக துப்பிவிட்ட மகிழ்ச்சியில் அலுவலக முன் விளக்கு போட்டிருந்தது. மணி 7 ஆகிவிட்டதா? முருகேசன் போன பின்னால் அலுவலகத்தில் இருந்த இலக்கிய நண்பர்கள் ஒவ்வொருவராக வந்து பேசி கடைசியில் விடைபெறுவதற்கு இவ்வளவு நேரமாகிவிட்டது. தனது வண்டியை எடுத்து வெளியே வரும்போது மனசு வெறுமையாக இருந்தது. இனி மீண்டும் இந்த ஊருக்கு தன்னுடைய மிச்சம் இருக்கும் 15 வருட சர்வீஸில் வருவோமா? அவனுடைய நண்பர்களை விட அவனை ஒதுக்கியவர்களும் ஒதுங்கியவர்களும் இன்று வலுக்கட்டாயமாக தன்னிடம் வந்து பேசிவிட்டு சென்றது மனதுக்குள் ஓடியது. காரணம் புரிந்தது. இந்த மனித இயல்புகளில் ஒன்றுதானே விலக்கி வைக்கப்பட்டவை, விலகியவை எல்லாமே. இனி இவன் இங்கு வரவே மாட்டான் என்று தெரிந்தவுடன் தங்களை பற்றி அவனது அபிப்பிராயத்தை மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். இனி நாளை வரமாட்டான் என்னும் தைரியம்தான். அதே போலத்தான் மிஸ்ஸஸ் பரிமளா ராஜேந்திரனும் கூட நாளை காலையில் பிளாட்டை விட்டு காலி செய்து போகப் போகிறாள் என்று தெரிந்து கொண்டதால் தன்னை பற்றிய மதிப்பீட்டை இவனின் பார்வைக்கு மாற்ற முயற்சித்தது. பிரிவுகள் மட்டுமே மனிதர்களின் எண்ணங்களை மாற்றுகின்றனவோ? இருக்கும் வரையிலும் அவனை திட்டி தீர்ப்பவர்கள் அவன் மறைந்து விட்டான் அல்லது இவன் அல்லது இவளின் எதிரில் வர வாய்ப்பில்லை என்று உணரும்போது சட்டாரென இவர்கள் அவர்களை பற்றிய மதிப்பீடுகளையும் மாற்றிக்கொள்கிறார்கள். உள்ளே நுழையும் போது, எங்க எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டோம், வெளியே போய் எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துடலாம், காலையில வண்டி வந்துடும்ல? மனைவி கேட்டாள். 5 மணிக்கு வந்துடும், 9 மணிக்கெல்லாம் ஈரோடு போயிடலாம். வீட்டில் உங்களை இறக்கி விட்டுட்டு சாமான் எல்லாம் இறக்கி வச்சுட்டு நான் ஆஃபீஸ் போய் ஜாயின் பண்ணிட்டு முடிஞ்சா பர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன். 3 கிலோமீட்டர் தூரம் தான் நாம இருக்கிற இடத்துல இருந்து ஆஃபீஸ் இருக்குது. மூச்சு விடாமல் சொல்லி முடித்தான். குழந்தைகள் இரண்டும் தாங்கள் வெளியூர் போக போகிறோம், அங்கதான் படிக்க போறோம், ஸ்கூல் எல்லாம் எப்படி இருக்கும்? கற்பனையில் லயித்தபடி அதனை விசாரிக்க வேண்டி அவன் அருகில் வந்து கையை பிடித்து கொண்டனர்.